Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கி வரக்கூடிய மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு நிறுவனம் ஓஎன்ஜிசி என்ற ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுமார் இருபது இடங்கள்ல சோதனை கிணறுகள் அமைப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த அனுமதி மக்கள் மத்தியில பேசுபொருள் ஆன உடனே எதிர்கட்சி தலைவர்களிலிருந்து அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களுமே விமர்சித்த உடனே உடனடியாக மாநில சுற்றுச்சூழல் அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து நாங்கள் இதை வாபஸ் பெற்றிருக்கிறோம், ஏன் நாங்க வந்து அந்த ஆழ்துளை கிணறு அந்த சோதனை கிணறு அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அவர் வந்து அறிவிப்பு வெளியிட்டு இன்றைக்கு அந்த அறிவிப்பு வாபஸ் வாங்கப்பட்டிருக்கிறது. இது வந்து கருணாநிதி காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை பாலைவனமாக மாற்றக்கூடிய ஒரு செயலை திமுக தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறது. அதே ராமநாதபுரம் மாவட்டத்துல இன்னைக்கு வந்து சொல்றாங்கல்ல, இருபது இடங்கள்ல அந்த சோதனை கிணறு அமைப்பதற்கு அனுமதி வேணும்னு வந்து இன்னைக்கு வந்து கேக்குறாங்கல்ல, அதே ராமநாதபுரம் மாவட்டத்துல கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக முப்பத்தி ஐந்து கிணறுகள் தோண்டப்பட்டு அதுல இருபத்தி ஐந்து சோதனை கிணறுகள்ல இருந்து அதை விரிவுபடுத்தி அதிலிருந்து இன்றைய வரைக்கும் மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற எரிவாயு பொருட்களை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். இப்போ என்னமோ புதுசா வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல நாங்கள் வந்து சோதனை கிணறு அமைக்க போறோம்னு ஓஎன்ஜிசி சொல்லல. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கும் போது ஓஎன்ஜிசிக்கு அப்போவே அவனுங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. அவனுங்க அனுமதி கொடுத்ததனுடைய விளைவாக இப்ப தொடர்ச்சியாக முப்பது ஆண்டு காலமாக அந்த இடத்துல இருந்து இன்றைக்கு அந்த எரிவாயு பொருட்களை எடுத்துட்டு வருவதால் அந்த ராமநாதபுரம் மாவட்டம், அந்த காவிரியினுடைய வடிநில பகுதி, அங்க அந்த வைகையினுடைய அந்த வடிநில பகுதி, பாசன பகுதி அத்தனையுமே இன்றைக்கு சீர்கெட்டு ஒரு வறட்சியான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு முழு முதற் காரணம் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஓஎன்ஜிசிக்கு அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல அந்த மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கான அந்த அனுமதி கொடுத்து அவர்களை பள்ளம் நோண்ட விட்டதுதான். இன்னைக்கு அது பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை மொத்தமா சோழியை முடிச்சிருன்னு இன்னைக்கு கருணாநிதியோட மவன் கங்கணம் கட்டிக்கிட்டு இன்னைக்கு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே திமுக ஆட்சியில இருக்கும் போதுதான் STALIN அவர்கள் ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு அவர் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துல கையெழுத்திட்டார். அப்பவும் அது விமர்சனம் ஆச்சு. அதன் பிறகு நெடுவாசல் போராட்டம் உங்க எல்லாருக்கும் தெரியும், நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருங்க. அதே மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து நெடுவாசல்ல பெரும் அளவுல மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. உலக அளவுல அந்த போராட்டத்தை தமிழர்கள் கொண்டு போய் சேர்த்தாங்க. அது விமர்சனம் ஆன உடனே அன்னைக்கு மு க STALIN அந்த நெடுவாசல் போராட்டத்துல போய் உக்காந்து என்ன தெரியுமா கண்ணீர் விட்டாரு, நீலி கண்ணீர். நானு மீத்தேன் என்பது ஹைட்ரோ கார்பனை சார்ந்ததுன்னு எனக்கு தெரியாது, நான் தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன்னு போய் அந்த தத்தி அன்னைக்கு உளறுனது அந்த இடத்துல. இதை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அப்ப இப்பேற்பட்ட கையாலாகாத பொம்மை முதல்வர் ஆட்சியில மீண்டும் இன்றைக்கு இந்த ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான அனுமதியை மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு நிறுவனம் இன்றைக்கு அந்த அனுமதியை கொடுத்திருக்கிறது. அந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு நிறுவனத்துடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த சுற்றுச்சூழல் ஏதேனும் பாதிக்கப்படுதான்னு சொல்றத அதை கணக்கெடுத்து அதனால என்ன பாதிப்புகள் வரும். இப்போ ஒரு இடத்துல எரிவாயு எடுக்கிறாங்க அல்லது எண்ணெய் கிணறு தோன்றாங்க அப்படின்னாக்க, அல்லது ஒரு தொழிற்சாலை அமைக்கிறாங்கனாக்க, அந்த மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு நிறுவனத்துக்கிட்ட ஒரு தடவை கருத்து கேட்டுக்கணும், அவருடைய அறிக்கையை ஒண்ணு வாங்கிக்கணும். ஏன்னா அது எந்த அளவுக்குல சுற்றுச்சூழல்ல அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய தாக்கத்தை அளவிட்டு கணக்கிட்டு இவர்கள் ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அதுதான் வேலை. அது இன்றைக்கு அனுமதியை கொடுத்திருக்கு. இப்ப விமர்சனம் பெருசான உடனே இன்றைக்கு அந்த அனுமதியை பின்வாங்கியிருக்காங்க. ஒருவேளை யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னா நிச்சயமா இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல எங்கெங்கெல்லாம் அனுமதி கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தொண்டியில இருந்து இந்தாண்ட ஏர்வாடி வரைக்கும் கிட்டத்தட்ட கடற்கரை ஓரங்கள்லயும், அதாவது கடல் ஆழ்கடல் இல்லாம கடற்கரை ஓரங்கள்லயும் அந்த நிலப்பகுதியிலும், அந்த வைகையுடைய வடிநில பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த நிலப்பகுதியிலும் நீங்க ஆய்வு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருபது இடங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த சோதனை கிணறு எவ்வளவு ஆழத்துல அமைக்க போறாங்க, எவ்வளவு நிதி போட்டு அதை செய்ய போறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா அது மிகப்பெரிய வியப்பா இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மீட்டர்ல இருந்து மூவாயிரம் மீட்டர் வரைக்கும் பூமியை குடஞ்சி உள்ள போய் செக் பண்ண போறாங்க. ரெண்டாயிரம் மீட்டர்ல இருந்து மூணாயிரம் மீட்டர் வரைக்கும். இது அடி கணக்குல நாம கணக்கு பண்ணோம்னாக்க ஆறாயிரம் அடியிலிருந்து ஒன்பதாயிரம் அடிக்கு வரைக்கும் இந்த பூமியை தோண்டி உள்ள என்ன இருக்குன்னு இவங்க பார்க்க போறாங்க. இதற்காக இவர்கள் ஒரு கிணற்றுக்கு, ஒரு சோதனை கிணற்றுக்கு இவர்கள் செய்யக்கூடிய செலவு என்பது முப்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் கோடி. அப்போ மொத்தமாக இந்த இருபது கிணற்றுக்கு இவர்கள் அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவு செய்து இந்த சோதனை கிணறுகளை மட்டும் அமைக்க போறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் அடி ஆழத்துக்கு நீங்க தோண்டும் பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் முழுமையாக மாசடைந்து அனைத்து மக்களுமே அந்த பகுதியில் வாழக்கூடிய அனைவருமே பாதிக்கப்படுவாங்க என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்க சொல்லலாம், ஏங்க நிலத்தை தோண்டணும்னாலே, ஏதேனும் ஆய்வு பண்ணணும்னாலே, அல்லது கனிம வளங்கள், எரிவாயு இதெல்லாம் எடுக்கணும்னாலே நீங்கள் மத்திய அரசினுடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு அரசாணையை வெளியிடுது. அந்த அரசாணையின்படி இந்த எரிவாயு பெட்ரோலிய பொருட்களை நீங்கள் ஏதேனும் ஆய்வு பண்ணணும் அப்படின்னாக்க அதற்கான அனுமதியை நீங்க மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திட்ட கேட்க வேண்டாம். மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு நிறுவனம் இருக்குல்ல, அதுகிட்டையும் மாநில சுற்றுச்சூழல் நிறுவனம் இருக்குல்ல அமைச்சகம், அதுகிட்டயும் நீங்க அனுமதி வாங்கினா போதும். நீங்க மத்திய அமைச்சரவைக்கு தூக்கிக்கிட்டு ஓட வேண்டாம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது இவங்க எப்படி அப்படி கண்ணு மண்ணு தெரியாம எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்தது? ஏற்கனவே டங்ஸ்டன் பிரச்சனைக்கும் இதே வேலையை தான் பார்த்து விட்டாங்க. ஏன்னா அங்க சுரங்கம் அமைக்கணும்னு இவங்க வந்து கேட்டிருக்காங்க திமுக அரசு. அந்த பிரச்சனை பெருசானோடனே அதுல பின்வாங்கினாங்க. இப்ப ஹைட்ரோ கார்பன் திட்டத்திலையும் அதே வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ராமநாதபுரத்துல மட்டும் இந்த இருபது கிணறுகள் தோண்டப்பட்டு அங்க ஹைட்ரோ கார்பன் இருக்கிறது அப்படின்னு கன்ஃபார்ம் செய்யப்பட்டால் அந்த வைகை வடிநில பகுதியில் இருக்க ஒன்றரை லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் அழிக்கப்படும். இது சாதாரண விஷயம் கிடையாது. இது தரையில மட்டும் சொல்றேன். இது தரையில இவனுங்க பண்ற அந்த சேட்டைகளால தரை மட்டும்தான் பாதிக்கப்படும். ஆனா இவனுங்க இப்ப கடல்லையும் அனுமதி கொடுத்திருக்கிறதால கடல்ல இருந்து இவனுங்க தோண்டி எடுக்கும் பொழுது அதுல ஏதேனும் இவனுங்க ரசாயனத்தை செலுத்தினாங்க அப்படின்னாக்க, அல்லது அதுல இருந்து எண்ணெய் லீக்கேஜ் அந்த மாதிரி ஏதாவது ஆனதுனாக்க ஒட்டுமொத்த கடற்கரை தண்ணீர் அந்த நீர் ஓட்டம் எந்த பக்கம்லாம் இருக்கோ அது முழுக்க பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடற்கரையம் ஓரம் இருக்கக்கூடிய அத்தனை மீனவர்களும் பாதிக்கப்படுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் அதே ராமநாதபுரத்துலதான் மன்னார் வளைகுடா இருக்கு, பாக் ஜல சந்தி என்ற அந்த நீரோட்டம் இருக்கிறது. அது முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட்ட உயிரியல் வாழ்வியல் மண்டலமாக அந்த மன்னார் வளைகுடா இருக்கு. அரிய வகை மீன் வகைகள் இருக்கிறது, அரிய வகை பவள பாறைகள் இருக்கிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்புல மிகப்பெரிய ஒரு பங்கை ஆற்றி கொண்டிருக்கிறது அந்த மன்னார் வளைகுடா பகுதி. அந்த இடத்துல போய் இவன் கிணற தோண்டி அங்கிருந்து நான் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எல்லாம் எடுக்க போறேன் அப்படின்னாக்க அதுல இருந்து ஆயில் கசிஞ்சதுனாக்க அந்த சுற்றுச்சூழல் பகுதியை சுத்தமா அழிஞ்சு போயிடுமே, அரிய வகை உயிரினங்கள் அத்தனையுமே அழிஞ்சு போயிடுமே, அது மீண்டும் நம்மளால மீட்டெடுக்க முடியாது. அப்ப அந்த பகுதி அதை அந்த மீன்பிடி தொழிலையே நம்பி இருக்கக்கூடிய அந்த மீனவர்கள் பாதிக்கப்படுவாங்களே. ஏற்கனவே அந்த பகுதியில மீன் வளம் கம்மியா இருக்குதுன்னு சொல்லிதான் இவங்க கச்சத்தீவை தாண்டி போய் மீன் பிடிச்சி இலங்கை கடற்படையினால மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அந்த பகுதியில மீன் வளம் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு மீனவர்கள் அந்த இலங்கை கடற்படையினால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய கப்பல் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, மீன் வலை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மீன் வளம் இல்லாத பகுதியில நாங்க மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்க போய் எடுத்தீங்கன்னாக்க அங்க சுற்றுச்சூழல் மாசுபட்டு ஏதேனும் ஆனதுனாக்க அந்த மீனவருடைய வாழ்வியல் என்ன ஆகுறது? அவங்க வயிற்று பொழப்புக்கு என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தொழில் மீன் பிடிக்கிறதா. அதை விட்டுட்டு வேற எங்க போவாங்க? அப்போ ஒட்டுமொத்தமாக கடல் பரப்பையும் நிலப்பரப்பையும் அழிக்கக்கூடிய வேலைதான் இந்த மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு அனுமதி கொடுத்ததன் மூலமாக இந்த மு க ஸ்டாலின் அரசு செய்ய பார்த்திருக்கிறது, அதை அழிக்கக்கூடிய வேலையை பார்த்திருக்கிறது. இன்றைக்கு மக்கள் அனைவரும் சுதாரிச்சுக்கிட்டு எதிர்ப்பு குரல் எழுப்பியதன் விளைவாக இன்றைக்கு நீங்க பின்வாங்கி இருக்கீங்க. ஒருவேளை யாரும் எதிர்ப்பு குரல் எழுப்பல அப்படின்னாக்க நிச்சயமாக நீங்கள் அதற்கான அனுமதியை வழங்கி அந்த இடத்துல தோண்ட வச்சு முழுக்க முழுக்க மண்ணை மலடாயிருப்பீங்க. அப்போ எப்பேற்பட்ட அரசு இங்க ஆளுது பாருங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காவிரி டெல்டா பகுதியில மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எதுவுமே எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த காவிரி வடிநில பகுதி அத்தனையுமே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்திருக்கிறார். அந்த இடத்துல மீத்தேன் கார்போ ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு அனுமதி கொடுத்தது யாரு? மு க ஸ்டாலின். அனுமதி வாங்குறது மு க ஸ்டாலின். அவர்கள் தலைமையில இருந்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி. அப்ப அந்த இடம் மண் மலடாயிடக்கூடாது என்பதால் ஒரு விவசாயியாக சிந்தித்ததால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதனை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவுறுத்தினார். அதே போல இந்த வைகை நதியோடைய படுகை இருக்குல்ல, அந்த படுகையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தால் மட்டும்தான் மீண்டும் அந்த இடத்துல நான் போய் தோண்ட போறேன்னு இவங்க போய் நிக்க மாட்டாங்க. இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுப்பது என்பது வந்து அவ்வளவு எளிதான காரியமும் அல்ல. அது எடுப்பதனால் நாம் ஒன்றும் பெரிய பணக்காரன் ஆக போவதும் கிடையாது. முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய நிலங்கள் மொத்தமும் நாசமாயிடும். நிலத்தடி நீர் மட்டம் அதிகமா பாதிச்சிடும். நான் நேர்ல பாத்திருக்கேன். நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடற்கரை ஓரங்களை போய் பாத்தீங்கன்னாக்க ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்காக அந்த இடத்துல ஹைட்ரோ கார்பன் அந்த துளையெல்லாம் போட்டு பெரிய கிணறு போன்ற அமைப்புகள்லாம் போட்டு வெட்டி எடுத்து அங்கிருந்து அந்த ஹைட்ரோ கார்பன் எல்லாம் எடுத்ததன் பிறகு கூட நீங்க பாத்தீங்கன்னாக்க அந்த பகுதி மக்களினுடைய குடிதண்ணீர் எப்படி இருக்கும்னாக்க அந்த தண்ணி வரும்பொழுது வெள்ளையா இருக்கும். அதை ஒரு பாத்திரத்துல தேக்கி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்க முழுக்க முழுக்க மஞ்சள் நிறமாயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த மயிலாடுதுறை கொள்ளிடம் அந்த வட்டார பகுதியில் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பல்ல நீங்க ஈன்னு காட்ட சொல்லி பாத்தீங்கன்னாக்க மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த பகுதியில ஹைட்ரோ கார்பன் போன்றவற்றை எடுத்ததன் விளைவாக, மீத்தேன் எடுத்ததன் விளைவாக நிலத்தடி நீர் முழுமையாக மாசுபட்டு அது முழுக்க முழுக்க வேதித்தன்மை அடைந்து இன்றைக்கு அந்த குடிநீரே குடிக்க முடியாத அளவிற்கு கெட்டு போய் நிற்கிறது. அதற்கு காரணமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கருணாநிதி கையெழுத்து போட்டதுதான். அப்போ இவனுங்களுடைய முழு நேர வேலையே தமிழ்நாட்டே குட்டிச்சவராகணும், தமிழ்நாட்டை அழிச்சு போடணுன்ற முழு குறிக்கோளோட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இனி எந்த வடிவத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து எந்த வடிவத்துல வந்தாலும், தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டியது நம் ஒருவருடைய கடமை. நன்றி.